இங்கே நைட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாண்டியன், செந்தில், பழனி மூணு பேர் வீட்டுக்கு வராங்க. என்னம்மா அரசி ச பயங்கரமான வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா அம்மாவோட சமையல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனோட சத்தம் கேட்டு இங்கே கோமதி, தங்கமயில், சுகன்யா மூணு பேர் அங்கே வரவும், அப்போ பாண்டியன் எடுத்துட்டு வா கோமதி வந்து உட்காரு, என்னது உன்னோட சமையல் வாசம் திருமுக்கு வரைக்கும் வருது? அதை கேட்ட கோமதி, ஆஹா நான் சமைச்சா மட்டும் உங்களுக்கு வாசனை வராது, தங்கச்சி சமைச்சா மட்டும் உங்களுக்கு வருமா? அதை கேட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுட்டு, எனது தங்கச்சி சமைச்சிச்சா? ஏப்பா சுகன்யா நீ தான் சமைச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாண்ணா நாட்டுக்கோழி ரசம் வச்சிருக்கேன். அதை கேட்டுங்க பழனி ஆச்சரியமா பார்க்கவும் இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு பாடுறா அப்படிங்கிறாரு. அப்புறம் ஆச்சி இருந்துட்டு, ஆமா மாமா எங்களை யாருமே வந்துட்டு அவங்க சமையல் கட்டுக்குள்ளேயே விடல, அவங்களே தான் எல்லாமே சமைச்சாங்க அப்படின்னு சொல்லவும் கோமதி வந்துட்டு, அது மட்டும் இல்லைங்க கெஞ்சி கூத்தாடி தான் நானும் வந்துட்டு மயிலும் அந்த கிச்சனுக்குள்ளேயே போனோம். கடவுள் புண்ணியத்தில் நம்மளுக்கு எல்லா மருமகளும் வந்துட்டு நல்லபடியாக அமைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி தம்பி பொண்டாட்டியும் நல்ல பொண்ணாக அமையணும்னு சொல்லி நினச்சோம். நம்ம வேண்டுதல் வந்துட்டு வீண் போகலை. எங்கள் அண்ணன் பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணாக இருந்தாலும் பழனிக்கு வந்துட்டு நல்ல பொண்ணாக தாங்க அமைஞ்சிருக்குது. கோமதி இப்படி சந்தோஷமா சொல்றதை கேட்டு இங்கே பாண்டியனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் இங்கே பழனி பார்த்தீங்கன்னா அப்படி பேயரைஞ்ச மாதிரி வந்து சுகன்யாவே பார்த்துட்டு நிற்கிறாரு. அதை பார்த்துட்டு பாண்டியன், ஏ என்னடா அப்படி வந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ஒன்றும் இல்லை மச்சான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும் அதை பார்த்துட்டு கோமதி பாண்டியன் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் ஏதோ வந்துட்டு சினிமாக்கு போகிறதா வந்து பழனி சொல்லிட்டு இருந்தா, நீங்கள் நாளைக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா பல்ல காட்டிட்டு பேசவும் அதை பார்த்துட்டு இங்கே பழனிக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குது. நம்மக்கிட்ட எப்படி கடு கடுகடுன்னு பேசுகிறா, இங்கே எல்லாத்துக்கு முன்னாடி வந்துட்டு ரொம்ப நல்ல மாதிரி இப்படி பேசிட்டு நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மீனா கிட்ட, என்னப்பா உங்கள் அப்பாவை போய் பார்த்தியா அப்படின்னு சொல்லவும், ஆ பார்த்தேன் மாமா நல்லா இருக்காரு. ஆனால் என்ன அவரால் வந்துட்டு ஒரே இடத்துல வீட்டில் தான் இருக்கவே முடியல, எப்படா வந்துட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. ஆமாப்பா அதுவும் நியாயம் தானே, சும்மா நாலு இடத்துக்கு வந்துட்டு தொழில் தொழில்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்தவர் திடீர்னு அவரை போய் வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொன்னால் எப்படிப்பா அவரால் இருக்க முடியும்? கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு வந்து பொறுமையாக இருக்க சொல்லுப்பா. உடம்புக்கு வந்துட்டு சுத்தமாக நல்லா ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு வேலை வெட்டியெல்லாம் போய் பார்க்க சொல்லு. ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறம் ராஜி பார்த்துட்டு, என்னப்பா நீ வந்துட்டு எனக்கு டியூஷன் எடுக்க போனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ போனா மாமா அப்படின்னு சொல்லவும், என்ன பிள்ளைங்களெல்லாம் எப்படி நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ரொம்ப நல்லா படிக்கிறாங்கப்பா மாமா அப்படின்னு சொல்லவும், சரிப்பா உன்னோட காலேஜில் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ நல்லா போகுது மாமா அப்படின்னு சொல்லவும் உடனே கதிர் வந்துட்டு, டியூஷன் காலேஜ் பற்றியெல்லாம் நல்லா விசாரிக்கிறீங்க, அப்படியே அந்த கிரவுண்டுக்கு போகிறத பற்றியும் கேட்கலாம்ல அப்படிங்கிறாரு. கதிர் இப்படி கேட்கவும் வீட்டில் இருக்கிற எல்லாத்தோட முகமும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாறிடுது. இங்கே சரவணனும் கோவப்பட்டுட்டு, டேய் கதிர் நீ சும்மாவே இருக்க மாட்டேயடா அப்படின்னு சொல்லவும் உடனே பாண்டியன் கோவப்பட்டுட்டு, டேய் சரவணா அவன் எப்படிடா வந்துட்டு சும்மா இருப்பான், ஏதாவது ஒன்று சொல்லி என்னை நோண்டிக்கிட்டே தான் இருப்பான் அவன். இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி என் மாமர் எங்க நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு பாண்டியன், என்னப்பா மயிலே நீ ஏப்பா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் இல்லை மாமா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிம்மா வேற ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரிப்பா புது வேலைக்கெல்லாம் போறியே, அங்கே வேலையெல்லாம் பழகிக்கிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது அது வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கிறதா வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மாமா. ஆமாப்பா எந்த வேலையும் வந்துட்டு ஆரம்பத்தில் புதுசாக செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போக போக பழகிறப்ப நமக்கு ஈஸியாயிருப்பா. அதுக்கப்புறம் இல்லை சரவணா இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு இருந்துராதடா, கரெக்டாக வந்துட்டு அந்த பிள்ளைக்கு வேலை முடிஞ்சதுமே நீ போய் டெய்லி கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லவும், எதுக்கு சொல்கிற அப்படின்னா இம்புட்டு தூரம் வந்துட்டு அந்த பிள்ளை பஸ்ஸில் வேலைக்கு போயிட்டு வரது அந்த பிள்ளைக்கு கஷ்டமாக இருக்காதா, ஏதோ பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும், அப்போ சரவணன் வந்துட்டு இல்லைப்பா கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் என்னால் போக முடியல, நாளையிலேருந்து நான் கரெக்டாக போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு புக்கை புரட்டிட்டு இருக்கவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு, எப்போ அரசு இத்தனை பேர் வந்துட்டு இம்புட்டு பேர் இத்தனை பேர் சுற்றி நின்று பேசிகிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு என்னமோ புக்லேயே கவனமாக வந்துட்டு படிச்சுட்டு இருக்க. அப்போ செந்தில் இருந்துட்டு, அப்பா அது வந்துட்டு படிப்பு இல்லைங்கப்பா நடிப்பு அப்படிங்கிறாரு. அதை கேட்ட அரசி பார்த்தீங்கன்னா செந்தில முறைக்கவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு, இலே உன் தங்கச்சி என்ன உன்ன மாதிரி நினச்சியா? அப்போ கோமதி இருந்துட்டு, நீங்கள் வேறங்க, நீங்கள் வர நேரமாக பார்த்து புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு படிக்கிற மாதிரி அவ நடிச்சிட்டு இருக்கா, நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பாருங்களேன், அப்போ தெரியும் இவளோட லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஜன்னல் பக்கமாக போய் நின்றுட்டு பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பா. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா இங்கே சிரிச்சிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இப்பெல்லாம் வந்துட்டு இவ ஆளே சரியில்லை, எந்த நேரமும் வந்துட்டு ஃபோனும் கையுமாவே இருக்கா, நீங்களாவது வந்துட்டு இவளுக்கு புத்திமதி எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், என்னப்பா அரசி ஃபோனில் வந்துட்டு நிறையா பேசுறையோ அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா நான் வந்துட்டு படிப்பு சம்மந்தமாக தான்ப்பா பேசினேன். அதை கேட்ட கோமதி பார்த்தீங்கன்னா வாயில் கை வச்சுட்டு, ஐயையோ படிப்பு சம்மந்தமாக பேசுனாங்களாமா படிப்பாளி அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. இங்கே அரசி இருந்துட்டு, ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க, நான் வந்துட்டு நிஜமாக தான் சொல்கிறேன். அப்போ சுகன்யா இருந்துட்டு, வயசு புள்ள இப்படி அடிக்கடி ஃபோன் பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு அரசின் க நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். அதனால் அவள் நாலஞ்சு டைம் ஃபோன் பேசும்போதெல்லாம் வந்துட்டு அங்கே சும்மா போகிற மாதிரி வந்துட்டு நானும் போய் பார்த்தேன். அவள் பொய்யெல்லாம் சொல்லலைண்ணே, அவள் வந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க கிட்ட தான் பேசுகிறா, அதுவும் வந்துட்டு படிப்பு சம்மந்தமாக தான் பேசுகிறா. இங்கே பாருங்க அத்தாச்சி, சும்மா வந்துட்டு நீங்கள் அரசியை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும், சந்தேகமெல்லாம் படலமா ஒரு பயந்தான் அப்படின்னு சொல்லவும், இல்லை அத்தாச்சி நம்ம வீட்டு பிள்ளைகளை வந்துட்டு நம்ம தானே நம்பணும். அதை கேட்ட பாண்டியன், கேட்ட எல்லாம் சொன்னதை இது ஒரு பஞ்சாயத்துன்னு சொல்லி வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட கோமதி பார்த்தீங்கன்னா, என்ன இவ இப்படி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு, சரி போய் நான் கைங்கால் கழுவிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எந்திரிச்சு போறாரு. அதுக்கப்புறம் கோமதி, ஏ அரசி இங்கே பாருடி, நீ படிப்பை பற்றி மட்டும் பேசுனா வந்துட்டு உனக்கு நல்லது, அதை விட்டுட்டு உங்கள் அப்பா செல்லம் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஓவரா ஆடிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி வாங்க நம்ம எல்லாரும் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவாது உட்காந்து படிடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. இங்கே கோமதி பின்னாடியே தங்கமயில், மீனா, ராஜி, சுகன்யா நாலு பேர் அங்கிருந்து போறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பசங்களாம் பழனி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பசங்க எல்லாரும் சேர்ந்து, என்ன மாம்சு படத்துக்கெல்லாம் போறீங்க போல அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் சரவணன் இருந்துட்டு, பரவாயில்ல மாமா வாழ்றையே நல்லா வாழ்றையே அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் செந்தில் இருந்துட்டு, சரி மாம்சு நீ ஹனிமூனெல்லாம் எப்போ போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பழனி ஒன்றும் புரியாம நிற்கவும், சொல்லு மாமா சொல்லு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி சீண்டிட்டு இருக்காங்க. என்ன மாமா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, ஜாலியாக சினிமாக்கெல்லாம் போற அப்படின்னு சொல்லி அவரை பற்றி நான் கிச்சு கிச்சு மூட்டிட்டு நிற்கிறாங்க. இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பீரோல இருக்கிற துணியெல்லாம் எடுத்து கட்டல் மேலே வச்சுட்டு ஏதோ தேடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சுகன்யா அங்கே வராங்க. வந்தவங்க, ஓ நீ தானா அரசி, நான் என்னது ரூம்குள்ளே வந்துட்டு நம்ம இல்லையே என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ அரசி இருந்துட்டு, சாரி அத்தை என்னோட துப்பட்டா ஒன்று காணோம், அதுதான் வந்துட்டு தேடி பார்க்க வந்தேன், நான் சீக்கிரம் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சோனியா இருந்துட்டு, ஒன்றும் அவசரம் இல்லை, நீ பொறுமையாகவே எடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன கலரு அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒயிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சோனியாவே பார்த்தீங்கன்னா தேடி எடுத்துட்டு இந்தா இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அரசி பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு thanks அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகவும், அப்போ சுகன்யா இருந்துட்டு ஒரு நிமிஷம் அரசி சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சாரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை என்னால் தான் வந்துட்டு நீ ஹாலில் தூங்குற மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கே அத்தை நீங்கள் வந்து என்கிட்ட சாரி கேட்குறீங்க, கட்டளை தூங்கும்போது வந்துட்டு அங்கிட்ட இங்கிட்ட வந்து திரும்பவே முடியாது. ஆனால் ஹால்னா வந்துட்டு உருண்டு புரண்டு ஜாலியாக தூங்கலாம். அதனால் எனக்கு வந்துட்டு அங்கே தூங்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எடுத்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டல் மேலே எடுத்து பீரோக்குள்ளே வச்சுட்டு thanks அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு சுகன்யா இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்துட்டு என்னை காப்பாற்றுனதுக்கு. அதை கேட்டு சுகன்யா சிரிக்கவும், இல்லை நான் நிஜமாவே வந்துட்டு படிப்பு சம்மந்தமாக தான் பேசினேன், ஆனால் அம்மா தான் வந்துட்டு நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சுகன்யா இருந்துட்டு எங்கிட்டயே நீ நடிக்கிற பார்த்தியா? என்னது நடிக்கிறேனா நானா? இல்லை இல்லை நிஜமாக தான் அத்தை. அதுக்கு சுகன்யா இருந்துட்டு நீ என்ன பேசுகிற, யார்கிட்ட பேசுகிற அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு வந்து தெரியும். அதை கேட்ட அரசி பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கர அதிர்ச்சியாகவும் அப்போ சுகன்யா இருந்துட்டு பயப்படாத, நீ பண்ணுறது வந்துட்டு தப்பே இல்லை, அதனால தான் வந்துட்டு நான் உனக்கு சப்போர்ட் பண்ணினேன். நீ வந்து உன்னோட முறப்பையன் கிட்ட தானே பேசுகிற, அதனால நீ தாராளமாக பேசலாம். அதை கேட்ட அரசி பார்த்தீங்கன்னா அத்தை அப்படின்னு சொல்லவும், இரு இரு எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் தானே நீ பார்க்குற, நான் ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? இந்த குமார் பையன் எப்போ பாரு ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்கான், ஒன்று ஒன்று ரெண்டுன்னு சொல்லி கணக்கு போடுறதுக்கு எம்பிட்டு நேரமாகும். அப்போ அரசி இருந்துட்டு இல்லை அத்தை நான் வந்துட்டு அவர்கிட்ட எப்போவாச்சும் தான் பேசுகிறேன், நீ எப்போவுமே பேசினா கூட தப்பு கிடையாது அரசி அப்படின்னு சொல்லவும், சரி சரி நீங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு என்னோட மருமக வந்துட்டு யாராவது உதவாக்கர்கிட்ட பேசினா நான் கண்டிச்சு வைப்பேன், வீட்டில் யார்கிட்டையும் சொல்லுவேன். ஆனால் குமார் மாதிரி ஒருத்தங்கிட்ட பேசும்போது நான் எப்படிமா சொல்லுவேன்? அவன் ரொம்ப நல்லவன் அரசி, வெளியிலேருந்து பார்க்கும்போது வந்துட்டு சிறு சிறுன்னு கோவமாக இருக்க மாதிரி தெரிவான், ஆனால் அவனோட மனசு வந்துட்டு வெள்ள, அவனுக்கு வந்துட்டு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்குதாமா, அவனே என்கிட்ட அதை வந்து சொன்னான். அதை கிட்ட அரசி பார்த்தீங்கன்னா இங்கே வெக்கப்பட்டு நிற்கவும் அப்புறம் சுகன்யா இருந்துட்டு அவன் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான், அதுவும் ஒரு பெரிய லட்சியத்துக்காக, அதாவது ரெண்டு குடும்பமும் வந்துட்டு ஒன்றா சேரணுங்கிற லட்சியத்துக்காக தான் அந்த மாதிரி நினைக்கிறான். எனக்கு வந்துட்டு என் அக்கா மகனை நினச்சா வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது அரசி, அவன் வயசு பசங்களாம் வந்துட்டு சுயநலமாக இருப்பாங்க, ஆனால் அவன் என்னடானா குடும்பத்துக்காக யோசிக்கிறான். உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் சொல்லு, அத்தை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா கதவை ஓப்பன் பண்ணிட்டு வரவோ அதை பார்த்துட்டு இங்கே அரசி பயங்கர அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு என்னது அத்தை நான் இருக்கணும், என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கவும் இங்கே அரசி இருந்துட்டு அத்தை மீனா அண்ணி வராக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சுகன்யா இருந்துட்டு அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு சுடிதாரெல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்துட்டு ஆ வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு அரசி, இந்த துப்பட்டாக்கு வந்துட்டு இந்த ஷால் நல்லா இருக்கும், நீங்களே சொல்லுங்க இது நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. இங்கே மீனா இருந்துட்டு எல்லாருமே வந்துட்டு சுடிதாரை வச்சுட்டு தான் துப்பட்டாவை மேட்ச் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன துப்பட்டாவை வச்சு சுடிதாரை மேட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? மீனா இப்படி கேட்கவும் இங்கே சுகன்யாவும் அரசி பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உடனே சுகன்யா இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை, தனியாக வந்துட்டு இந்த துப்பட்டாவை வந்துட்டு அவ வாங்கிட்டு வந்தாலாமா, அதனால் அதுக்கு வந்துட்டு எந்த சுடிதார் மேட்ச் ஆகும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, அதனால தான் நான் இதை எடுத்து காமிச்சேன், இதுக்கு இது மேட்ச் ஆகும் தானே அப்படின்னு சொல்லவும் மீனா இருந்துட்டு ஆமாம்மா நல்லாவே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுகன்யா இருந்துட்டு பாத்தியில அரசி நான் சொன்னேன்ல இந்தா இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு அரசி உன்னை வந்துட்டு அத்தை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லவும் ஆ இதோ வர அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப சந்தேகத்தோடய அங்கேருந்து போகிறாங்க. அப்போ அரசி இருந்துட்டு என்னத்த திடீர்னு இவங்க வந்துட்டாங்க, ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லவும் இல்லை இல்லை கேட்டிருக்க நமக்கு வாய்ப்பே இல்லை, ஆனால் இனிமேல் வந்துட்டு நீ ஃபோன் பேசும்போது கொஞ்சம் கவனமாயிரு, வீடு முழுக்க ஆளுங்க இருக்காங்க, யார் கண்ணிலையும் வந்துட்டு மாட்டிக்காம பேசணும், என்ன புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லவும் இங்கே பாரு உனக்கும் குமாருக்கும் வந்துட்டு இந்த அத்தை நான் இருக்கேன், அதனால நீ வந்துட்டு கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வில்லத்தனமாக சிரிச்சுட்டு நிற்கிறாங்க.